நேற்று போட்டியில் தோத்தாச்சு. ஆக இதுவரை நடைபெற்ற பன்னெண்டு போட்டிகளில் ஆறில் வெற்றி, ஆறில் தோல்வி. மேலும் csk வந்துட்டு புள்ளி பட்டியலிலோ இப்போதைக்கு நாலாவது இடத்துல இருந்தாலும் நமக்கு கடுமையான போட்டியாக டெல்லி மற்றும் லக்னோ அணிகள் இருக்காங்க. அதாவது பிளே ஆஃபுக்கான போட்டியாக. ஸோ இந்த இடத்துல இருந்து csk அணியால் பிளே ஆஃபுக்குள்ளே போக முடியுமா? அதுக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது? எதெல்லாம் சாதகம், எதெல்லாம் பாதகம்? விரிவாக பார்க்கலாம் வாங்க. அதாவது நேற்று வரைக்கும் பிளே ஆஃபுக்குள்ளே போயிருச்சுன்னு நினச்ச நம்ம csk நேற்று போட்டியில் குஜராத் அணிக்கிட்ட தோற்று போனதால் இப்போ திரும்பவும் பிளே ஆஃபுக்குள்ளே போக முடியுமான்னு தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. மேலும் என்னதான் புள்ளிப்பட்டியலில் இப்போ நாலாவது இடத்துல இருந்தாலும் இது ஒரு பொய்யான பிம்பம்தான். இந்த நாலாவது இடத்துக்கு டெல்லி மற்றும் லக்னோ அணிகள் ஈஸியாக வந்துட முடியும். ஆக இப்படி ஒரு மோசமான சூழலுக்கு நேற்று போட்டியில் நம்ம csk அணி தோற்று போனது தான் காரணமே. நல்ல வேளைங்க, நேற்று மேட்ச்சில் நம்ம தலை தோனி களமிறங்கி கடைசி சமயத்தில் சில பல சிக்ஸர்களை பறக்க விட்டு சிஎஸ்கேவோட ஸ்கோரை நூற்றி தொண்ணூத்தாறு வரைக்கும் கொண்டு வந்துட்டாப்புல. அதனால தான் இப்போ நம்ம சிஎஸ்கேவுக்கு பிளே ஆஃப் வாய்ப்பு இருக்கான்னு பேசிக்கிட்டு இருக்கோம். ஒருவேளை இவர் மட்டும் நேற்று அதிரடியாக விளையாடலைன்னா நம்ம சிஎஸ்கேவோட பிளே ஆஃப் வாய்ப்புக்கு நேற்றே சமாதி கட்டியிருப்பாங்க. ஏன்னா இந்த போட்டியில் குஜராத் அணி இருநூற்றி முப்பத்தோரு ரன்கள் என்ற இமாலய ரன்களை எடுத்துவிட அதை சேசிங் பண்ணின சிஎஸ்கேவோ நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது ரன்களில் ஆல் அவுட் ஆகியிருந்தாங்கன்னா நம்ம சிஎஸ்கேவோட ரன் ரேட் வந்துட்டு ரொம்பவே மைனஸ் ஆகிருக்கும். இப்போ புள்ளிப்பட்டியலில் நம்ம நாலாவது இடத்துல இருக்கிறதுக்கு காரணமே நம்மளோட ரன் ரேட்டு தாங்க. ஆக அந்த ரன் ரேட்டை அப்படியே தக்க வச்சுக்கிறதுக்கு காரணமே நேற்று போட்டியில் நம்ம தலை தோனியோட கடைசி கட்ட அதிரடி தாங்க. சரிங்க, இப்போ நம்ம இங்கேருந்து நம்ம csk play off போகணும்னா அடுத்து சிஎஸ்கேவுக்கு இருக்கிற ரெண்டு போட்டிகளையும் ஜெயிச்சிட்டாலே ஈஸியாக csk play off போயிடலாம். ஆனால் ஒருவேளை நம்ம csk அடுத்து இருக்கிற ரெண்டு போட்டிகளில் ஒன்றில் தோற்று ஒன்றில் ஜெயிச்சு பதினாலு புள்ளிகள் பெற்றால் கூட அப்போவும் நம்ம சிஎஸ்கேனால் பிளே ஆஃபுக்குள்ளே போயிட முடியும். ஆனால் அதுக்கு டெல்லி அணியும் லக்னோ அணியும் இன்னும் ஒரு ஒரு போட்டிகளில் தோத்தாலே போதும். மேலும் இதை விட ஈஸியாக புரிஞ்சுக்கணும்னா டெல்லி அணியும் லக்னோ அணியும் அடுத்து இவங்களுக்கு இருக்கிற ரெண்டு போட்டிகளில் எத்தனை போட்டிகளில் ஜெயிக்கிறாங்களோ அதே எண்ணிக்கையிலான போட்டிகளை நம்ம சிஎஸ்கேவும் ஜெயிக்கணும். ஏன்னா csk அணிக்கும் இன்னும் ரெண்டு போட்டிகள் தான் இருக்குது. இவங்க ரெண்டு அணியும் ரெண்டு போட்டியிலையும் ஜெயிச்சா நம்ம சிஎஸ்கேவும் ரெண்டு போட்டியிலையும் ஜெயிச்சாகணும். ஒருவேளை இவங்க ரெண்டு அணியில் ஏதாவது ஒரு அணி ரெண்டு போட்டியில் ஜெயித்தாலும் அல்லது இந்த ரெண்டு அணியுமே ரெண்டு போட்டியில் ஜெயித்தாலும் நம்ம சிஎஸ்கேவும் கண்டிப்பாக அடுத்து இருக்கிற ரெண்டு போட்டியிலையுமே ஜெயிச்சாகணும். அது மட்டும் இல்லாமல் இந்த இரண்டு அணிகளும் ஒரு போட்டியில் தோற்று ஒரு போட்டியில் ஜெயிச்சா கூட நாமளும் இன்னும் ஒரு போட்டியில் ஜெயித்தாலே போதும், நாம் ஈஸியாக பிளே ஆஃபுக்குள்ளே போயிடலாம். ஆகவே சிஎஸ்கேவுக்கு அடுத்து இருக்கிற ரெண்டு போட்டிகள்லையும் csk அணி ஜெயிச்சிட்டாங்கன்னா இவங்களோட வெற்றி தோல்வியை எதிர்பார்த்து நிற்க வேண்டிய அவசியமில்லை.
ஆனால் நம்ம CSK வுக்கு அடுத்து இருக்கிற ரெண்டு போட்டிகளில் ஏதாவது ஒன்றில் தோத்துட்டா கூட இந்த அணிகளோட வெற்றி தோல்விகளை நம்பித்தான் எதிர்பார்த்து இருக்கணும். ஆக மொத்தம் நேற்று போட்டியில் நம்ம CSK வோட தோல்வி என்பது CSK வோட பிளே ஆஃபுக்கு ஒன்றும் அவ்வளோ பெரிய தடங்கள் ஒன்றும் ஏற்படலைங்க. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இங்கேருந்து நம்ம CSK னால் பிளே ஆஃபுக்குள்ளே போக முடியுமா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.